குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய கார்த்திகை மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, உச்ச வக்ரமாகி இருக்கிறார் குரு. ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் உங்களுடைய பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்துல முழு பலத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் மூன்று கிரகங்களினுடைய இணைவு. இந்த செவ்வாய் உங்களுடைய லாபாதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். என்னுடைய ராசி அதிபதியான புதனுமே ஆறாம் இடத்துல இருக்காங்க. ஆனால் புதன் இங்கே வக்ரமா இருக்கு, சூரியன் ஆறுல. ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல உங்களுடைய அட்டமாதிபதி அல்லது பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் 10ஆம் இடத்துல வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ஒன்பதாம் அதிபதி 10ல் இருக்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அந்த அமைப்புகளில் சனி பகவான் இருக்கார். ஆனால் வக்ரம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் பேக்லாக் இருந்திருக்குது மிதுனத்துக்கு. இந்த மாதம் வக்ரம் நிவர்த்தி ஆகுது, அது குட் நியூஸ் மிதுனத்துக்கு. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வக்ர பயிற்சி ஆகிறாருங்க. வக்ர பயிற்சி ஆகிறார். நவம்பர் 23 அன்னைக்கு பயிற்சி நடக்குது. நவம்பர் 29 வக்ர நிவர்த்தி அடையுது புதன். டிசம்பர் 6ஆம் தேதி புதன் எகைன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான விருச்சிக ராசிக்குள்ள நேர்கதியில் பயணிக்கிறார். இப்போ உங்களுடைய ராசி அதிபதி மாத துவக்கத்தில் வக்ரம், வக்ர பயிற்சி ஆகுது, வக்ர நிவர்த்தி ஆகுது, மறுபடியும் நேர்கதியில் பயிற்சி. ஒரு ஆக்சிலேஷன் இருக்குது இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி என்னுடைய பயணத்தில். தென் வந்து கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி 26/11/2025 அன்னைக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி. அது விருச்சிக ராசிக்குள்ள சுக்கிரன் வர்றார். நவம்பர் 28ஆம் தேதி கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த சனி வக்ர நிவர்த்தியானது நடக்க காத்திருக்கு. சனி வக்ர நிவர்த்தி ஆகுது. தென் டிசம்பர் 5ஆம் தேதி கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி குருவினுடைய வக்ர பயிற்சி ஆகுது. வக்ரம் பயிற்சியான குரு உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து அமர்றாரு. ஜென்ம குருவா மறுபடியும் பிரயாணிக்க உள்ளார். அப்போது ஜென்ம குரு அப்படிங்கிறது ராசிக்குள்ள குரு வரும்போது திக்பலம்னு அர்த்தம். குருவின் ஆதிக்கத்தின் கீழ் உங்களுடைய ராசி வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, 7/12/2025 கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. ஆல்ரெடி செவ்வாயினுடைய பார்வை கிடைச்சது, அட்டம பார்வையாக இருந்தது. இப்போ டைரக்டாகவே செவ்வாய் பார்க்குது. லாபாதிபதி ராசியை பார்ப்பது லாபத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ நிறைய கிரகங்களினுடைய நகர்வு கொஞ்சம் ஃபேவராக தான் இருக்குது நம்மளுக்கு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு மிதுனத்துக்கு அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வரலாம். நான் சொல்லக்கூடிய கிரகங்களினுடைய தசா புத்தி அல்லது அந்தரமாவது இந்த மாதத்தில் உங்களுக்கு நடந்துட்டு இருந்து உங்களுடைய சுய ஜாதகப்படி அது நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் 200% உங்களுக்கு பொருந்தி வந்துடும். இல்லை சார் எனக்கு தசாபுத்தியெல்லாம் அந்த மாதிரி நடக்கலை அப்படிங்கிற பட்சம் அப்பவும் பொருந்தி வரும். ஆனால் அதில் சின்ன ஒரு வேரியேஷன், பெரிய லெவலில் மாற்றங்கள் அது கொடுக்காது. சொல்கிறது நடக்கும், ஆனால் பெரிய லெவலில் மாற்றம் இருக்காது. அவ்வளோதான், சிம்பிள், கடந்து போயிடலாம். ஓகே, முதல்ல சூரியன். சூரியன் என்ன செய்ய காத்திருக்கார்? உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி, உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானாதிபதி. எந்த ஒரு விஷயத்தையுமே பதறாமல் செய்யணும்னா சூரியனுடைய அனுமதி இல்லாமல் உங்களால் செய்ய முடியாது. இரட்டை முடிவுகளை ஒற்றை முடிவாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதம் சூரியனிடம் இருக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறார். 3ஆம் இடத்துல கேது இருக்கு. ஸோ 6ஆம் இடத்துல சூரியன் மறைஞ்சாலும் புதனோடு இணைவு, செவ்வாயோடு இணைவு, தென் சுக்கிரனுடைய பயிற்சி நடக்கிறதுனால சுக்கிரனோடு இணைவு. ஸோ இது எல்லாம் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது குழந்தை பிறப்புக்காக முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறீங்க, அதுக்காக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். முன்னாடியே சொன்ன மாதிரி சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் அல்லது சூரிய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் ஏதாவது கிரகம் தசாபுத்தி நடத்தணும் மெயின். இப்படி இருந்ததுன்னா ஒரு சான்ஸ் உண்டு. அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு செய்தால் குழந்தை பேர் கிடைக்குங்கிற வார்த்தையை சொல்கிறோம். அதே நேரத்தில் குழந்தைகள் இருக்குது, அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஸ்கூல் படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க, கை குழந்தையாக இருக்குது அப்படின்னா கவனம் தேவை. என்ன கவனம் தேவை அப்படின்னா, சளி, காய்ச்சல், இருமல் அப்படிங்கிறது சாதாரணமாகவே வந்துடும். அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் குழந்தைகளுக்காக மருத்துவ செலவுகளை செய்யணும். இல்லைன்னு மருத்துவ செலவு செஞ்சிங்களா உருவாக்கி விட்டுரும். கரு உண்டாகிறதுக்கு உண்டான சூழலை சொல்லுது. இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்குங்க. முக்கியமாக அந்த சூடு தான், தலைவலி, காய்ச்சல், சளி, இருமல் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குழந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அரசு அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகிறது நல்லது. இந்த தாமரை இலை மேல் தண்ணீர் போல அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எண்ணெயும் தண்ணியும் போலன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அப்படி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ நம்ம அவங்ககிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகும்போது அவர்கள் நம்மளிடம் சில விஷயங்களை திணிப்பார்கள். அது நம்மளுக்கு எதிராக இருக்கும். கடைசி நேரத்தில் அவர்கள் எதிரிகளாக நம்மளுக்கு மாடி விடுவார்கள். எதிர்ப்புகளை சம்பாதித்துக் கொள்வீர்கள். தந்தை வழி உறவுகள்கிட்ட எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. இது எல்லாம் தாண்டி முக்கியமாக கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு மாமனார் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மாமனார் மூலயமா கட்டாயமாக வந்துடும். உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ, நீங்கள் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே உங்கள் மாமனார் செய்ய போகிறார். எகெயின்ஸ்டாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, ஓகே, சரி, எதிர்ப்புகளை தான் அதிகமாகிடுச்சு, அதனால் அந்த எதிர்ப்புகள் நம்மளால் ஜெயிக்க முடியாதா, அவங்ககிட்ட நம்ம எஸ்கேப் ஆக முடியாதா, நம்ம சரியான வழிக்கு நம்மளை கொண்டு போக முடியாதா அப்படின்னு கேட்டால் சிம்பிளாக பாருங்கள், எதிர்ப்புகளை எளிமையாக ஜெயிக்கவும் முடியும். எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் இறுதியில் உங்கள் வசம் அனைத்துமே மாறும். எதிரிகள் இல்லாத ஒரு சூழ்நிலையை இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். சரிங்களா? மூணாவது விஷயம் என்னன்னா, கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகள். சரிங்களா? கூட இருந்துட்டே கழுத்து கத்தி வைக்கிறாங்க, துரோகம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான சில ஆள்கள் இருப்பாங்க இல்லையா? நம்ம கூட இருப்பாங்க, ஆனால் நம்மளுக்கு அகேன்ஸ்டாக நடந்துக்குவாங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டம் நம்மளுக்கு அதை வெளிச்சம் போட்டு காட்டிடும். இப்போ அதுவும் இவனால தான் அந்த பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத மற்றவங்க சொல்லியிருப்பாங்க, நம்ம அசால்ட்டாக விட்டுருப்போம். இப்போ நம்மளுக்கே அது உணர்த்திடும், சரிப்பா உஷாராக இருந்துக்கணும் நபர்கள்கிட்ட அப்படிங்கிற மாதிரி போயிடும். ரைட்டா? மூணாவதாக நல்லா புரிஞ்சுக்குங்க, புது மாற்றங்களை செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. புது மாற்றங்கள், ஒரு வீடு வாங்கினாலும் சரி, வாகனம் வாங்குறீங்க, ஒரு இடம் மாற்றுறீங்க, ஒரு டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, இதெல்லாம் வேண்டாம். சரிங்களா? அதே போல் கழுத்தில் கையில் அணியக்கூடிய ஆபரணங்கள் ஜாக்கிரதை, மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பர்ஸு, வாலெட் சொல்கிறோம் இல்லையா, பணம் வைக்கிற பர்ஸ், மோதிரம். அதே போல் ஒரு பஸ்ஸில் ஏறுறீங்க அப்படின்னா பஸ் டிக்கெட்டு, மொபைல் அப்படின்னா அந்த மொபைலில் அந்த ஸ்க்ராட்ச் கார்டோ ஏதோ போச்சு மாற்றுறதோ ஏதாவது ஒன்று நடக்கும். சிம்பிளாக டிஸ்பிளே உடையறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ கொஞ்சம் கவனம், ப்ரிகாஷனாக இருந்துக்குங்க. எல்லாத்துக்கும் உடையுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் எதாவது நடக்கணும், சம்மந்தப்படாமல் அது பெரிய லெவலில் பாதிப்பை கொடுக்காது. சிம்பிளாக கிராக் ஆனால் கூட நம்மளுக்கு நஷ்டம் தானே இல்லையா? பண்ணாமல் அது நடக்காமல் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். சகோதர வழி எதிர்ப்புகள் உண்டாகும். அக்கம் பக்கத்தினர் நமக்கு பிடிக்காத எதிரான விஷயங்களை செய்ய காத்திருக்கிறார்கள். சகிப்புத்தன்மை அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அக்கம் பக்கத்தினர்கிட்ட மூஞ்சி முகத்தம் காட்டிட்டு சண்டை கட்டிட்டு இருக்க வேண்டாம். ஓகே, வேறு என்னென்னவெல்லாம் சூரியன் தர காத்திருக்கார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை உருவாக்கி கொடுத்தார். வேலையில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டிடும். இது இது செய்கிறதுனால தான் இந்தந்த பிரச்சனைகள் வருது, இந்தந்த விஷயங்கள் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா இன்னும் பீஸ்ஃபுல்லாக நம்மளுடைய ஜாபை, நம்மளுடைய வேலையை கண்டினியூ பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு தெளிவை சூரியன் உங்களுக்கு தந்து விடுகிறார். எவ்வளோ நல்ல விஷயம் அது இல்லையா? சூரியன் 70-80% பாசிட்டிவான பலன்களை தர்றார். எதிர்ப்புகளை கொடுத்தாலும் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியும் காட்டிடுறார். என்ன வேணும் அதுக்கு மேலே? ஆனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, அந்த வழி காட்ட மட்டும்தான் படும். இப்படி இப்படி பண்ணலாங்கிற ஒரு கைடன்ஸ் தான் கிடைக்கும். கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விடாத சூரியன், நல்லா புரிஞ்சுக்குங்க. வெளிச்சம் போட்டு காட்டும், அவ்வளோதான். நீங்கள் தான் கெட்டியாக பிடிச்சி ரெக்கவர் ஆகிக்கணும். ஓகே, அடுத்ததான் புதன் பகவான், உங்களுடைய ராசிநாதன் அவர் தான். மாத துவக்கத்தில் முதல் 7 நாட்கள் 6ஆம் பாவத்தில் இருக்கார். இப்போ முதல் 7 நாட்கள் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். என்னென்னா, நம்மளுக்கு ஏற்ற துணை அது இல்லையோ அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு சின்ன மன வருத்தம் வந்துடும் முதல் 7 நாட்களுக்கு. ஏன்னா ராசிநாதன் வக்ரமாக வேற இருக்கார் இல்லையா? இப்போ ராசிநாதன் வக்ரமாக இருக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த எண்ணம் ரொம்ப ரொம்ப சரி அப்படின்னு நம்மளுக்குள்ள ஸ்ட்ராங்கான ஒரு முடிவில் இருப்போம். யார் எதை சொன்னாலும் கேட்க மாட்டோம், யாரை எதை சொன்னாலும் கேட்க மாட்டோம். ஏன்னா நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய உண்மைகள் நம்மளுக்கு மாறாகத்தான் தெரியும், கசப்பாக தான் தெரியும். இனிப்பு கசப்பாக மாறும். இப்போ நம்ம அதை அனலைஸ் பண்ணி சரியான முடிவு எடுக்க மாட்டோம். அப்போ முதல் 7 நாட்களுக்கு புது முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. சார், முடிவு எப்போ எடுக்கலாம்? நவம்பர் மாதம் 29லேருந்து டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும், டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் புது முடிவுகளை எடுப்பதற்குண்டான சாதகமான சூழ்நிலைகளை சொல்கிறது. உடனே ப்ரொசீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இது பண்ணலாங்கிற ஒரு பிளானிங் 29லேருந்து டிசம்பர் 6 வரைக்கும், நவம்பர் 29லேருந்து டிசம்பர் 6 வரைக்கும் ஃபேவராக இருக்குது. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய புதன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல புத்தி ஸ்தானத்தில் இருக்கார். புதன் 5ஆம் இடத்துல இருந்தாலே தெளிவு கிடைச்சிருங்க, தெளிவு கிடைச்சிடும். 4ஆம் அதிபதி 5ல், அதுவும் நல்ல விஷயம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கன்சர்ன் என்ன அப்படின்னா, புதன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது, அதாவது டிசம்பர் 6ஆம் தேதிக்கு மேலே, டிசம்பர் 6ஆம் தேதிக்கு மேலே கடைசி 20 நாட்கள், கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி 20 நாட்கள் உங்களுக்கு உடல் ரீதியான சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். முக்கியமாக காது மூக்கு தொண்டை சம்பந்தமான விஷயங்கள்லையும், நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்லையும், கால் பாத எரிச்சல், கால் கெண்டைக்கால் வலி, இது மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காது மூக்கு தொண்டை அது ஆஸ் யூஷுவல் சளி பிடிக்கிறது, மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கிறது, இந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு மாத இறுதியில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த காய்ச்சல், தலைவலி, சளி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்த்து அரெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. அசால்ட்டாக விட்டிங்கன்னா 2-3 நாள் படுக்க போட்டுரும். மாத கடைசியில் கண்டிப்பாக பெட் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுது. அதே நேரத்தில் டூ வீலர் அதிகமாக ஓட்டக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் மாத இறுதிக்கு முதல் 10 நாள், முதல் ஒரு வாரம், கடைசி ஒரு வாரம் என்ன பண்ணுறீங்க? கார்த்திகை மாதத்தில் முதல் ஒரு வாரம், கடைசி ஒரு வாரம் வாகனத்தில் ரொம்ப ரொம்ப நிதானம் வேணும். அவசரப்பட்டு இயக்குனீங்கன்னா விபத்தில் போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போது ஒரு 9 மணிக்கு போகணும் அப்படின்னா இங்கே 7 மணிக்கு கிளம்பணும்னா ஒரு 6:30 6:45க்கு கிளம்பிடுங்க. ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் கிளம்பிடுங்க. எப்படியும் உங்களுக்கு நினச்ச நேரத்துக்கு போக முடியாது, டைமிங் லேட் ஆகும். ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி கிளம்பிட்டீங்கன்னா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக உங்களுக்கு போயிடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரைட்டா? ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி கிளம்பிட்டா பீஸ்ஃபுல்லாக போயிடும். ரைட்? ஓகே.
அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா சுக்கிர பகவான் முதல் 10 நாட்களுக்கு இந்த மாத துவக்கத்தில் முதல் 10 நாட்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற தாராளமாக ஆல்ரெடி சொல்லிட்டேன். சூரியனை வச்சு பேசும்போதே குழந்தைக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அந்த முயற்சிகள் எடுக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக மாறும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். சூரியன் என்ன செய்கிறாரோ அதுக்கு சுக்கிரன் சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். ஏன்னா சூரியன், சுக்கிரன், புதன் 3 பேருமே முக்கூட்டு கிரகங்கள். எப்பவுமே ஒரு 45-50 டிகிரிக்கு மேலே 3 கிரகங்களுமே பிரிய மாட்டாங்க. அது சுக்கிரன் தான் 47 டிகிரி வரைக்கும் போகும். புதன் அவ்வளவு கூட சூரியனை விட்டு தள்ளி இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கிறதுனால இங்கே சூரியன், சுக்கிரன், புதன் 3 பேருமே பெரிய மாற்றங்களை செய்ய காத்திருக்க கூடிய ஒரு அமைப்பு. இப்போ குழந்தை பேருக்காக இங்கே சுக்கிரனும் சப்போர்ட் பண்ணுறாரு. கண்ணை மூடிட்டு ஒரு விஷயத்தை நோட் பண்ணுங்க, மனசுக்குள் உள்வாக்கி வச்சுக்கோங்க. குடும்பத்திற்கு தேவையில்லாத ஒரு பெண்ணின் உடைய பழக்க வழக்கம் குடும்பத்திற்குள் சண்டையை ஏற்படுத்தியே தீரும். கார்த்திகை மாதம் 10ஆம் தேதிக்கு பின்பு குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள வேறொரு பெண்ணினால் மனக்கலக்கங்களோ தேவையில்லாத சந்தேகங்களோ இல்லை இதுக்கு முன்னாடி என்ன செய்துட்டு இருந்தோமோ அதோட ரெக்கார்டோட மனைவி கையிலையோ கணவன் கையிலையோ மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ உண்டாகுது. இது வந்து ஒரு பெண்ணால் ஒரு பெண்ணுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, ஒரு ஆணுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இப்போ உங்களுடைய மனைவி கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறீங்க, இந்த லேடி பழக்க வழக்கம் சரியில்லை, அவங்ககிட்ட சேர வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. நம்மளை எல்லாமே நம்மளுக்கு தெரியாமல் அங்கே பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க, நம்மளை எல்லாமே நம்மளுக்கு தெரியாமல் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக இந்த காலகட்டம் வெளிவந்துவிடும். அதனால் வீட்டுக்குள்ளே ரகலை, சண்டை, பிரிவினை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பெண்ணால் எதிர்ப்புகளும் சண்டை சச்சரவுகளும் வீட்டுக்குள்ளே வரும். கார்த்திகை மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே கடைசி 20 நாட்கள் தொந்தரவே, கவனம் வேணும், ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல் நல தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக இந்த யூரினரி பிளாடர் சம்மந்தமான விஷயங்களோ அல்லது வந்து இந்த முகப்பரு, இந்த காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் போட்டு அலர்ஜி ஆகி ஸ்கின் அலர்ஜி ஆகி போகிறது, ஸோ இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, ப்ரிகாஷனாக இருக்கிறது நல்லது. ஓகே, ரொம்ப முக்கியமான கிரகமான செவ்வாய் உங்களுடைய 6ஆம் இடத்துக்கு அதிபதி. எதிர்ப்பை தரக்கூடியது செவ்வாய் தான், எதிரிகளை ஜெயிக்க வைக்கிறதும் செவ்வாய் தான். முதல் 21 நாட்களுக்கு 6ஆம் இடத்துலேயே இருக்கிறாரு. அப்போ ஒர்க்லோடு கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாரு, நம்மளை கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷரோடு அலைய வச்சுருப்பார். அதெல்லாம் உண்டு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 7ஆம் இடத்துக்கு அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி வந்ததுக்கப்புறம் என்ன ஒர்க்லோடு இருந்தாலும் என்னெல்லாம் சரி எதுனாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை தைரியத்தை அந்த செவ்வாய் கொடுக்குது. கூட இருக்கிறவங்க கொடுக்க மாட்டாங்க, கிரகம் கொடுக்கும் நம்மளுக்கு. அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ நான் இருக்கிறேன் பார்த்துக்கலாம்டா, துணிஞ்சு பண்ணுடா அப்படிங்கிற தைரியமான வார்த்தையை யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் நம்ம ஏதாவது சொல்லி அங்கே தான் நெகட்டிவாக போச்சுன்னா கடைசியில் நம்மகிட்ட வந்து நின்றுவாங்க, நம்மளே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு. எவ்வளோ காசு இருந்தாலும் கஷ்டப்பட்டு இருக்கிறதா மனசுக்குள்ள நினைப்பாங்க. மனசார ஒரு உதவியோ ஒரு வார்த்தையோ சொல்கிறதுக்கு எந்த மனிதர்களுக்கும் மனமில்லை, எந்த மனிதர்களுக்குமே இல்லை. பழக்க வழக்கம் கூட சொல்லிட்டு உறவுகள் சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அது மிதுனத்துக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் 6ஆம் அதிபதி இல்லை செவ்வாய், உணர்ந்துட்டு தான் இருப்பீங்க. இப்போ செவ்வாய் 7ஆம் இடத்துக்கு வந்தாச்சு. 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்குறாரு. முதல் 21 நாட்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்க வரைக்கும் ஓகே. இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார்னா உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணை வந்து ரொம்ப ரொம்ப பிடிவாதக்காரியாக மாறிடுவாங்க, பிடிவாதக்காரனாக மாறிடுவாங்க. இதுதான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், இதுதான் சரி, அதுக்கு சம்மந்தம்னா சொல்லு, அடுத்த வேலையை செய்யலாம், இல்லைன்னா நீ உன்ற வேலையை பாரு, நான் என்ற வேலையை பார்க்குறேன்னு சொல்லி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கட் அண்ட் ரைட்டாக பேசிடுவாங்க உங்களோட வாழ்க்கை துணை. கொஞ்சம் ஈகோ காட்டுற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. பரவாயில்ல, உங்களுடைய முன்னேற்றத்துக்காக உங்களுடைய லாபத்துக்காக தான் அந்த விஷயங்களை செய்வாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொருந்தும். 21ஆம் தேதிக்கு மேலே கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்த விரிசலை மட்டும் வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரனும் வந்துடுறாரு 6ஆம் இடத்துக்கு, 5 கூடியர் 6க்கு வந்தாச்சு. 6ஆம் இடத்ததிபதி 7ல் இருக்குது, 7 கூடியர் வந்து ராசியிலேயே இருக்கிறார். ஸோ அது என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கும்போது இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஆக்சிலேஷன் மைண்ட் செட்டை உருவாக்குது, அவ்வளோதான். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். வீண் சந்தேகங்கள் வரும்படியான நடவடிக்கைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது சொல்லுது. இப்போது புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியனுடைய அமைப்புகளை பார்த்துட்டோம். குரு ராசிக்குள்ள வந்தார், ஜென்மகுரு. ஆல்ரெடி அந்த ஜென்மகுருவை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்ரமாகிறாரு, வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த மாதம். சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சால் முதல்ல சந்தோஷப்படக்கூடிய ராசி மிதுன ராசி தான். அந்த சந்தோஷம் தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை தந்தே தீரும், இதில் எந்த மாற்றமும் இல்லை. தொழில் சார்ந்த விஷயங்களை நிறைய லேர்ன் பண்ணிக்குவீங்க. உங்களோட டெவலப்மெண்ட்டுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கும். ரைட்? ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், நிறைய சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இருக்குது இல்லையா? அந்த பாசிட்டிவை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கும் நெகட்டிவை குறைச்சிக்கிறதுக்கும் என்ன வழி அப்படின்னா, சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் வழிபாடு செய்துட்டு வாங்க, நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். ராஜ கிரக சேர்க்கைன்னு சொன்னேன். இந்த செவ்வாயும் சூரியனும் இணைவு.
செவ்வாயும் சூரியனும் இணைவு சொன்னேன் இல்லையா? உங்களுடைய ராசிக்கு 3, 6, 11 தொடர்பு. 3, 6, 11 தொடர்பு. கணவன் மனைவி இடையே காமம் ரீதியான விஷயங்களில் தெளிவுடன் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். சரிங்களா? காம திரிகோணத்தின் அதிபதிகள் இணைவு 6ஆம் இடத்தில். ஓப்பனாக சொல்ல போனால் மனைவி விருப்பப்படும் போது கணவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு, தனக்கு விருப்பம் இல்லைனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கூட இருக்கணும். அதே போல் கணவர் விருப்பப்படும் போது தனக்கு விருப்பம் இல்லைனாலும் மனைவி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கூட இருக்கணும். அந்த அந்யோன்யத்தை ஏற்படுத்திடணும். வெறும் உடல் உறவுக்கு மட்டும் இல்லை, உணர்வுகள் உறவாக மாறுவதற்கான வழிகளையும் நீங்கள் பார்க்கணும். கண்கள்லேயே பேசிக்கிறது, தொடுதலில் சந்தோஷப்பட்டுக்கிறது. ஸோ இது இருக்கு இல்லையா? உறவு மட்டும் கிடையாது, உடல் உறவு மட்டும் கிடையாது, உள்ள உணர்வுகள் ரொம்ப முக்கியம் இந்த மாதம். ஸோ இது உங்களுடைய மன வாழ்க்கையை இன்னும் ஸ்ட்ராங்கராகவும் மாற்றும். இதே விஷயம் உங்களுடைய மன வாழ்க்கையில் ஒரு போரிங்கான ஒரு செக்மெண்ட்டாக மாறிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் கணவன் மனைவி இணைஞ்சு இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறதுங்கிறது வந்து ரேராக கூட போயிடும். ராஜகிரக சேர்க்கை அது. சரியா? ஸோ அதை மட்டும் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்போ வேணும் எப்போ வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து புரிஞ்சு கரெக்டாக டீல் பண்ணி கொண்டு போயிட்டீங்கன்னா வாழ்க்கை சுகமாகும் அப்படிங்கிறத சொல்கிறேன். மேலும் மிதுன ராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான விஷயங்கள்லையும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.